காமராஜரிடத்துல பணிபுரிகிற போது, காமராஜர் கிட்ட பணிபுரிகிற போது ரொம்ப எச்சரிக்கையா வார்த்தை கேட்கிறார். உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் எதுவும் டெவலப் ஆகலையா சார்? நம்மளோட படிக்காத வேலைக்கு போனா நமக்கு காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆயிடும்ல சார், இது இயல்பு தானே. நம்மளோட வயசு சின்னவன் நமக்கு மேல ஒரு ஆபீசரா உட்கார்ந்து வேலை பார்ப்பா செத்தே போடுவோம். என்னோட வயசு என்னோட கம்மி, இவன் என்ன அப்படி இருக்கிறது? முதல்ல பிறர் புகழ ஒத்துக்கிறதுக்கே ஒரு பண்பாடு வேணும். பிறர் புகழ ஒத்துக்கிறது தான் பண்பாட்டினுடைய உச்ச நிலை. வயசெல்லாம் முக்கியமே கிடையாது. அவங்க பெரியவங்கன்னா பெரியவங்க தான், இல்லைன்னா கெட்டு போச்சு. இவர் கேட்கிறார், நீங்க காமராஜர் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் எதுவும் டெவலப் ஆகலையா? சிஎஸ் சொன்னாரா, ஒரு சம்பவம் சொல்றேன், நீ முடிவு பண்ணிக்க. திடீர்னு ஒரு நாள் என்ன கூப்பிட்டு விட்டார் காமராஜர். உட்காரு, இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணி என்ன ஆச்சுங்கிறேன், பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணி என்ன ஆச்சுங்கிறேன் அப்படி. சிஎஸ் சொன்னாரா, பேசுறாங்க பேசுறாங்க. யாரு பேசுறாங்க? அதான் அவங்க பிடபிள்யூடி சீஃப் இன்ஜினியரும் நம்ம பிடபிள்யூடி சீஃப் இன்ஜினியரும் பேசுறாங்க. ஏன் நீங்க பேச மாட்டீங்களோ? இன்ஜினியர் இன்ஜினியர் தான் பேசணுமோ, நீங்க பேச மாட்டீங்களோ அப்படின்னாராம். இல்ல, புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. பிடபிள்யூடி சீஃப் இன்ஜினியர்ஸ் பேசி, அப்புறமா நம்ம சீஃப் செக்ரட்டரி பேசி, அப்புறம் நாங்க பிடபிள்யூடி மினிஸ்டர்ஸ் பேசி, அப்புறம் நீங்க சீஃப் மினிஸ்டர் எல்லாம் பேசிட்டா உடன்பாடு கைது. இது எப்ப ஆவறதுங்கிறேன், இது எப்ப ஆவறதுங்கிறேன். ஆபீசரை விட்டு பேசி பேசுனா 58 வயசு வரைக்கும் பேசுவான் பேசுவான். அவனுக்கு என்ன சம்பளம் கொடுக்க போறாங்க, அவன் பாட்டுக்கு பேசுவான் 58 வயசு வரைக்கும். நமக்கு அப்படியா 5 வருஷம் ஆனா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். நாமளே பேசினா என்ன அப்படின்ட்டு போடு போடு போன போடு, அப்பெல்லாம் ட்ரங்க் புக்கிங் தான். போடு போடு போன போடு, நம்பூதிரி பாட்டுக்கு போடு, இஎம்எஸ் நம்பூதிரி பாடாங்க, போடு போடு போன போடு. சார் உடனே செக்ரட்டரி போன் போட்டு ட்ரங்க் புக்கிங் பண்ணி அவருக்கு கேரளா சீஃப் மினிஸ்டர் கால் கொடுக்குறாங்க. அந்த போனை எடுத்துட்டு காமராஜ் லெப்ட் அண்ட் ரைட் ஸ்ட்ரைட்டா, ஆமா இதுக்கு தான் நீ நானும் ஜெயிலில் அண்ணாந்து வானத்தை பார்த்து படுத்துக்கிட்டோமா, பாலாறும் தேனாரும் பாயும்னா ஒரிஜினல் ஆறே பாய விட மாட்டேங்கிற, தண்ணி கொடுக்க மாட்டியா நீ, கொடுக்க மாட்டியா நீ, கொச்சோ புச்சோன்னு ஆரம்பிச்சாராம். கட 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 கடன்னு அவர் பாட்டுக்கு லெப்ட் அண்ட் ரைட். நம்பூதிரி பாடு அங்கேன்னு சொன்னாராம், இந்த பாருங்க, என்கிட்ட எவ்வளவு வேணாலும் சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு ரைட் இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம், ஆனா ஒன்னே ஒண்ணு, எதுக்கு திட்டுறோம்னு சொல்லிட்டு திட்டணும். சும்மா நேரம் ஆரம்பிச்சா நான் என்ன பண்ண முடியும், என்ன விஷயம்னு சொல்லுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசலாம். உடனே காமராஜ், இன்னும் தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டியாமே, எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன், நீ தண்ணி கொடுத்தா நான் உனக்கு நெல் கொடுக்க மாட்டேனா, உனக்கு மின்சாரம் கொடுக்க மாட்டேனா, தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டியாமே நீ. இவர் நான் எப்ப சொன்னேன்? இல்ல உன் செக்ரட்டரி பிடபிள்யூ செக்ரட்டரி சொன்னான்னா அவன் தானே சொன்னான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு வேணும் தண்ணி, உங்களுக்கு இப்ப எவ்வளவு வேணும் தண்ணி? காமராஜ் சொன்னாராம். இதுதான் அந்த மனிதனுடைய நொபிலிட்டி. டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னாராம், டா நீ வேற கட்சி, நான் வேற கட்சி, ஆனாலும் நீயும் தேசபக்தன் நானும் தேசபக்தன். நான் ஒன்ன நம்புறேன், நான் ஒன்ன நம்புறேன், எனக்கு நீ நியாயம் தருவேன்னு நான் நம்புறேன். உன்னால எவ்வளவு தண்ணி கொடுக்க முடியுமோ அதை ஒரு டிராப்ட் போட்டு அனுப்பு, நான் படிக்காம கையெழுத்து போடுறேன். உன்னால என்ன கொடுக்க முடியுமோ தண்ணி ஒரு டிராப்ட் போட்டு அனுப்பு, நான் படிக்காம கையெழுத்து போடுறேன். நான் உன்னை நம்புறேன், நீ என்ன நம்புற, அனுப்புறியா? நம்பூதிரிப்பாடு சொன்னாராம், நான் கையெழுத்து போட்டே அனுப்பிடுறேன்.
இன்னொரு கையெழுத்து நீங்க அங்கேருந்து போடுங்க, நான் கையெழுத்து போட்டு அனுப்பிடுறேன் அப்படின்னு. இது முடிஞ்சது. அங்கேருந்து டிராப்ட் வந்தது. வந்த உடனே அன்னைக்கு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி காமராஜர் சிஎஸ் கூப்பிட்டு விட்டாராம். வா, கூப்பிட்டு விட்டுட்டு உட்கார் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன் போன்ல அன்னைக்கு? படிக்காம கையெழுத்து போடுறேன்னு சொன்னல, இப்ப பாத்துக்க அப்படின்னு நேரா கடைசி பக்கத்தை திருப்பி வேகமா கையெழுத்து போட்டு நான் நம்பூதிரி பாட்டை நம்புறேன் சார். வெவ்வேறு கட்சி, ஆனா இந்த தேசம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருந்தது சார். இன்னைக்கு ஒரே கட்சியில இருக்கிறா எவனுக்குமே இருக்க மாட்டேங்குது சார். வெவ்வேறு கட்சி, இந்த தேசம் நல்லா இருக்குன்ற எண்ணம் இருந்தது. அப்ப மற்றவர்களோடு நம்ம மனம் திறந்து பேசுற போது செய்யற சாதனைய பேசாம இருந்தா எப்படி செய்ய முடியும்? எவ்வளவு அழகா உறவுகளை பேணுவதற்கு வழி சொல்றாரு பாருங்க. பல குடும்பத்துல அப்பாக்கும் பிள்ளைக்கும் இடைவெளி இருக்கு. ஒரு குடும்பத்துல அப்பாக்கும் பிள்ளைக்கும் இடைவெளி இருந்து வேற யாரோ குறுக்க குறுக்க பேசுறாங்கன்னா அந்த குடும்பம் நாசமா போடும். நீங்க மகாபாரதம் எடுத்து பாருங்க, திருதராஷ்டிரனுக்கும் துரியோதனுக்கும் நடுவுல அப்பப்ப சகுனி பேசுவான். குறு குறு பாட்டு அப்படி வச்சிருப்பான் பாரதி பாஞ்சாலி சபதத்துல. என்ன என்ன உன் உள்ள பெருசா கேட்டுட்டான், அவன் என்ன பெருசா தப்பாவா கேட்டுட்டான், அவனுக்குரிய நியாயத்தை தானே கேட்கிறான். அப்ப திருதராஷ்டிரன் சொல்லுவான், எனக்கு நீ என் பிள்ளைய கெடுக்கிறதுக்குன்னே வந்து பிறந்திருக்கிற சனிய. யாரு? திருதராஷ்டிரன் பேசுறான். ஏன் அப்பன் பிள்ளைகிட்ட நேரா பேசக்கூடாதா? எத்தனை வீட்டுல அப்பன் பிள்ளைகிட்ட நேரா பேசுறான் சார்? இவ்வளவு வருஷம் பெத்து வளர்த்த பிள்ளை கிட்ட நாம பேச முடியலன்னு சொன்னா அடுத்தவன் பேசி எங்கேயாவது உருப்பட போதா? சில பேர் எனக்கு கவுன்சிலிங்னு போன் பண்ணி சொல்லுவான், என் பையன் நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான். அப்ப நான் சொன்னா எப்படிப்பா கேட்பேன்? நான் யாரோ தெருவுல போறவன், நான் சொன்னா அவன் எப்படி கேட்பேன்? இல்ல இல்ல அது என்னன்னு தெரியல, நான் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன். அவன் அடுத்த வார்த்தை சொல்றான், சார் எவ்வளவு வேணா நீங்க பணம் வாங்கிக்கோங்க, என்ன கவுன்சிலிங் அவனை கூப்பிட்டு எப்படியாவது அவனுக்கு புத்தி சொல்லுங்க. புத்தி சொல்றதெல்லாம் யாரும் திருந்த மாட்டான்பா. ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையில இன்னொருத்தன் பேசலாமா? ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில இன்னொருத்தன் பேசலாமா? அவங்க தானே பேசணும். பேசுங்கள், நேரில் அவ்வப்போது நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுங்கள். அதை விட முக்கியம், பிரச்சனைகள் ஏற்படும் போது அடுத்தவர் முதலில் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்காமல் நீங்களே பேச்சை துவங்குங்கள். பாருங்க, எல்லாம் அவங்க வரட்டும், அவங்க நம்மளை தேடி வரட்டும், அவங்க வந்து இங்க கேட்கட்டும். திருவள்ளுவர் சார், இளம் என்று எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உளன்னு ஒரு குறள் எழுதுனா, அதுக்கு வியாக்கியானம் எழுதும் போது உரைக்காரர் எப்படி எழுதி வச்சார் பாருங்க. இளம் என்று எவ்வம் உரையாமை ஈதல்னா, டேய் இல்லேன்னு சொல்றவனுக்கு ஒரு மான உணர்ச்சி இருக்கும் இல்லையாடா, அதை சொல்ல விடாதடா, உன் கிட்டக்க வந்து இல்லேன்னு அவன் சொல்றதுக்கு முன்னாடி கொடுத்துடுறாங்க. பல பேர் அவன் சொல்லட்டும், அவன் வாயை விட்டு கேட்கட்டும், அப்புறமா நான் தர்றேன். இளம் என்று எவ்வம் உரையாம ஈதல் குலனுடையான் கண்ணே உளன். அப்ப மத்தவங்களுக்கு ஒரு மானம் இருக்கு, நம்ம யோசிக்கணும். ரைட், நமக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடா, ரைட் நான் வர்றேன், நான் உங்களோட பேசுறேன், ஒரு 5 நிமிஷம் பேசுவோம் வாங்க, என்ன மனசு விட்டு பேசுவோமே, என்ன குறைஞ்சு போச்சு? அவங்கதான் முதல்ல இறங்கி வரணும்னு காத்திருந்தா அப்புறம் என்ன, அட்வொகேட் வீடு கட்டிடுவாரு.
என்ன பண்ண முடியும்? அவர் வீடு கட்டிடுவாரு, நீ வீட்டை வித்துருவ, நேரா அவருக்கே வித்துட்டு போலாம். அது இன்னும் கூட ரொம்ப சிம்பிளா போயிடும். ஏன் பேசக்கூடாதா? அடுத்தவர் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்காமல் நீங்களே பேச்சை துவக்க முன்வாருங்கள். இதெல்லாம் வேதாத்ரி மகரிஷி ஒரு 18 பாயிண்ட் போயிட்டார். இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில உறவுகளை பேணுகிற கலையை அவங்கவுங்க தான் கத்துக்கணும். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போறோம். நம்முடைய சேகரித்த பணத்தை விட, நாம் கட்டி வைத்திருக்கிற கட்டடங்களை விட, நாம் குவித்து வைத்திருக்கிற சொத்துக்களை விட நிஜமான மனிதர்கள் தான் நம்முடைய நிலைத்த சொத்து. நிஜமாவே நீங்க யோசிச்சு பாருங்க, கோடி கோடியா பணம் இருக்கலாம், நிஜமா நம்ம கிட்ட அன்பு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா வாழ்க்கையா சார் அது? வாழ்க்கையா அது? அப்ப நிஜமான மனிதர்கள், அன்பு காட்டுகிற மனிதர்கள் தான் நமக்கு மிகப்பெரிய சொத்து. இந்த ஒரு விஷயத்தை மனுஷன் ஓடுறான் ஓடுறான், பணத்துக்கு பின்னாடி ஓடுறான், பணத்தை சேமிக்கணும் சேமிக்கணும் ஓடுறான். நீ செல்வத்தை திரட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வெல்த்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல பயன்படுத்தலாம். வெல்த்னா என்ன? உறவு உட்பட வெல்த் தான். நம்ம கிட்ட பாசம் காட்டுற ஒரு நபர், நம்முடைய நலத்துல அக்கறை காட்டுற ஒரு நபர், அதை விட பெரிய சொத்து இந்த உலகத்துல என்ன இருக்கு? யோசிச்சு பாருங்க. எத்தனை பேரு கையில காசே இருக்காது சார். ஆனா ஒரு மனுஷனுக்கு ஒரு சில உடம்பு சரியில்லாம படுத்திருப்பாங்க சார். அவருக்கு பாத்தீங்கன்னா வாசல்ல ஒருத்தன் நிப்பான் சார். யாராவது தேடி வர்றவங்களுக்கு கரெக்டா ரூட்ஸ் 7வது மாடியில 3வது ரூம்ல இருக்கார். இன்னொருத்தன் அவருக்கு மருந்து வாங்குறதுக்கு ஒருத்தன் ஓடுவான் சார். ஒருத்தன் அவருக்கு ஆப்பிள் வாங்குறதுக்கு ஒருத்தன் ஓடுவான் சார். ஒரு 10 பேர் 15 பேர் அவனுக்கு வேண்டிய காரியம் செய்வான் சார். சில பணக்காரன் படுத்திருப்பான் சார், எவனுமே இருக்க மாட்டான் சார். மனிதர்கள் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? மனிதர்கள் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? எனவே மனிதர்களை சேகரியுங்கள். கட்டடங்களை சேகரிப்பதை விட்டுவிட்டு, காசுகளை சேகரிப்பதை விட்டுவிட்டு மனங்களை சேகரியுங்கள், மனிதர்களை சேகரியுங்கள். உறவு மேம்படட்டும். நன்றி, வணக்கம்.